ஹாய், இன்னைக்கான மூவி ரிவ்யூ பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Bujji At Anupatti அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து ரொம்ப சூப்பரான ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். நிறைய சுவாரஸ்யமான காட்சிகள் இருக்குது. ரொம்ப ஒரு சராசரியான குடும்பம் வந்து எப்படி ஒரு ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியே இந்த படம்ங்கிறது மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சின்ன ஒரு குறும்படமாகவே எடுத்திருக்கலாம், இருந்தாலும் அதை அழகாக வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி இந்த ஸ்டோரிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கான ரேட்டிங் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா 10 out of 9 இல்லை 9.5 அப்படிங்கிறத தாராளமாக கொடுக்கலாம். ஒரு குட்டி பாப்பாவை வச்சு தான் மையமாக வச்சு இந்த ஸ்டோரிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. எஸ்பெஷலி வந்து பெட் லவ்வர்ஸ் அண்ட் then குழந்தைங்களுக்கு இந்த படங்கிறது ரொம்ப பிடிக்கும். இது சில அவார்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கு. இந்த மூவி யாரால டைரக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா ராம் கந்தசாமி. மூவிக்கு மியூசிக் யார் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா கார்த்திக் ராஜா. கார்த்திக் ராஜா சார் அப்படியே இளையராஜா சாரோட வாய்ஸில் அப்படியே அந்த இதில் வந்து புஜ்ஜி அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் எடுத்துமே ஸ்டார்டிங்கில் ஒரு சாங் வரும். அந்த சாங் அப்படியே வந்து கார்த்திக் ராஜா சார் பாடியிருக்கிற அந்த சாங் அப்படியே நமக்கு இளையராஜா சாரை ரிமெம்பர் பண்ணும் அந்த பாட்டு. ஸோ யார் யாரெல்லாம் அந்த பாட்டு கேட்கலையோ கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். இந்த படத்தோட கதையை இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன். இவங்க வந்து 4 பேர், 2 குழந்தைங்க, அப்பா அம்மா வாழ்கிறாங்க. அப்பா வந்து ரொம்ப குடிகாரர். அப்பாவால் தான் இந்த கதையே வந்து பெருசாக போகும். எப்படி மகாபாரதத்தில் வந்து துரியோதனால அந்த கதை பெருசாக போகுமோ, ராமாயணத்தில் வந்து கூனி பாட்டியால் அந்த கதை பெருசாக போகுமோ, அதே மாதிரி இந்த படத்தை பொறுத்தல இந்த அப்பாவால் தான் இந்த கதைங்கிறது ரொம்பவே பெருசாக போகும். அம்மா தான் குழந்தைங்க 2 பேரையும் கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. பெரிய பையன் பேர் வந்து சரவணன், சின்ன பொண்ணு பேர் வந்து துர்கா. இந்த துர்கா பாப்பா வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஒரு இடத்துக்கு போகும். அப்போ போகும்போது ஒரு 20 நாள் ஆட்டுக்குட்டியை பார்க்கும். அந்த ஆட்டுக்குட்டி வரவும் அந்த பொண்ணு குட்டி குழந்தையா, ஸோ ரொம்ப ஆசையாக நான் வளர்க்கணும் வளர்க்கணுங்கிற அந்த ஆசையில் அந்த ஆட்டுக்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த ஆட்டுக்குட்டிக்கு தான் புஜ்ஜி அப்படின்னு சொல்லி பேர் வைப்பாங்க. அதை அப்படியே வளர்த்துட்டே இருப்பாங்க. ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2 வாரம் கழித்து இந்த குடியார அப்பாவுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை கொண்டு எங்கேயோ கொடுத்து விற்றுட்டு அவர் வந்து அந்த காசு குடிச்சிட்டு வந்துடுவார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த புஜ்ஜியை காணும் காணும்னு இவங்க எல்லாரும் அங்கே இங்கே எல்லா அக்கம் பக்கம் அங்கே இங்கே எல்லாத்துலேயும் கேட்டு தேடி பார்த்தா புஜ்ஜியை காணும். புஜ்ஜி ஆட்டுக்குட்டி எனக்கு வந்தாதான் நான் சாப்பிடுவேன், தூங்குவேன், படிப்பேன், சாப்பிடுவேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கவும், சரி புஜ்ஜி எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஓடி ஆடி பாடின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த புஜ்ஜியை எப்படியோ ஃபைனலி கண்டுபிடிக்கிறது தாங்க இந்த படத்தோட கதை. அதில் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, சிரமப்பட்டாங்க, அது இது இதெல்லாம் தான் வந்து இந்த திரைக்கதையில் வசனம் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். ரொம்பவே வந்து குட்டி குழந்தைங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். 18+ அடல்ட் கண்டென்ட்டும் எதுவும் இல்லை. வெட்டு குத்து அந்த மாதிரி எந்த ஒரு காட்சிகளும் இல்லை. ரொம்ப சராசரியாக எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கக்கூடிய அளவில் 10 வயசு குழந்தையும் இந்த படத்தை பார்க்கலாம், 5 வயசு குழந்தையும் பார்க்கலாம், பெரிய நபர்கள் 80 வயசு உடையவங்களும் பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு ரத்த காட்சிகள், எந்த ஒரு வசனம், ஆவாச சொற்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ தாராளமாக இந்த படத்தை ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு, மூவி ரிவ்யூஸ்க்கு நம்மளோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான மூவியில் வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Tata, bye, you, see you.